சிறுகோவிந்தவெளி சிறுகோவிந்தவெளி 4, VADAKU IYDAIEANKULAM 5, 6. VADAKU IYDAIEANKULAM 6 வெற்றி புள்ளி.
என்னாச்சும் என்னாச்சும்
All out Sri Govindaperi.
Hello.
PK brothers அணியினர்களும் அதனை எதிர்த்தாடும் கரிசல்பட்டி அணியினர்களும் தயாராக ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்க. மணகாலேஜ் விசஸ் புலவன்குடியிருப்பு இரண்டு அணியினர்களும் தயாராக இருந்துக்கோங்க.
அடுத்தபடியாக PK brothers Karisalpatti அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா அடுத்த உங்களுக்கு தான் மனோ காலேஜ் புலவன் குடியிருப்பு, Mayilnambikulam JS sports club, JMT Melappurani vs SN Pallivasal, MMK brothers Pathamadai, Seenu brothers JJ brothers Devanagaperi,
வடக்கு இடையன்குளம் 10 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் சிறுகோவிந்தபடி அணியினர்கள் 6 வெற்றி புள்ளிகளும்.
சீனு பிரஸ்
வடக்கு இடையன்குளம் 10, அதனை எதிர்த்தாடும் சிறுகோவிந்தபடி 6.
காலை அழகே வின்னர்ஸ் விஸ் SR Puram, Melacheval Rosmiyapuram, Kalangadi Perumalkulam.
Seenu பிரஸ்னா யார் தெரியுமா? அதான்ல சொன்னேன் கேட்க மாட்டேங்க. மணி நம்மளும் போட சொன்னோம்னா கேளு, போய் ஸ்டீபன்கிட்ட நான் போய் பார்த்து கேட்டுட்டா, போய் பார்த்து லைட்டா. ஏலே லைவ் பார்த்துக்கோ வரேன். நான் பால் திட்ட பேச வரேன். இங்கே இறங்க முடியாத, நான் இறங்கிடுவேன்.
ப்ரோ மைக் ஆஃப் பண்ணிருங்க ப்ரோ, நிறைய சவுண்ட் இறைச்சலா இருக்கு.
போதும்ல பேசுனது.
வடக்கு இடையன்குளம் 13 வெற்றி புள்ளிகள், அதனை எதிர்த்தாடும் சிறு கோவிந்தபுரி அணியினர்கள் 6 வெற்றி புள்ளிகள்.
எனக்கு ஒரு வேலை இல்ல.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அனீஸு காலேஜ்ல
சொல்லு.
உஷான்னு ஒரு பிள்ளைகிட்ட என்ன கேட்டான் தெரியுமா?
Third raid
பால் டப்பா கேட்டான்.
ஹலோ, சொல்லு. நீ
அந்த பிள்ளை ஏன் அனீஸு இப்படிலாம் பேச அப்படின்னுச்சான்.
என்னது அவன் சும்மா சொல்லிட்டான்.
சும்மா சத்தியங்களா அம்மா மேல சத்தியங்களு.
bonus plus 1 point.
பிரவீன் சும்மா சொல்லிட்டு கிடக்கான்ல.
அதான் சத்தியங்களு
ஒரு நிமிஷம் இரு, மியூட்ல போட்டுக்கிறேன்.
சொன்னில.
புண்டாமனா உன் வேலை புண்டைய வரேன். நான் இப்படிலாம் சண்டை போட்டு சேர்த்து வரேன். ஹலோ,
அவன் எங்க
கெட்டார்ல போட்டு.
ஆள்கிட்ட அதான் மறுபடியும் சண்டை இழுத்து விடாத.
ஹலோ,
ஏன்
சும்மா அந்த உஷாண்ட ஒரு ஃப்ரெண்டு அவளை கிண்டல் பண்ணான். பேசுற சும்மா சொன்னான்.
சும்மாலாம் ஒன்றும் சொல்லல. அப்ப சத்தியங்கள் சும்மா தானே சொன்னா சத்தியங்கள்.
நான் அவட்ட எங்க பேசுவேன்? நான் அவட்ட பேச மாட்டேன்னு அவனுக்கு தெரியும்ல அவள்கிட்ட.
அதான் சத்தியங்கள் சத்தியம்.
உனக்கு தான் தெரியும்ல, நான் பேச மாட்டேன்.
எது நானும் சத்தியம்தான், சத்தியம் தான் கதை.
ஆ, அவனே சத்தியம்.
அம்மா அம்மா மேல
நான் சொல்றதை நம்ப மாட்டியோ? நான் சொல்றதை நம்ப மாட்டியோ?
நம்ப முடியாதுல உன்னை,
இல்ல இல்ல, நான் சொல்றதை நம்ப மாட்டியோ?
நம்ப முடியாதுல உன்னை.
வடக்கு இடையன்குளம் 13, அதனை எதிர்த்தாடும் சிறு கோவிந்தபுரி அணியினர்கள் 11.
இல்ல, நான் சொல்றதை நம்புவியா நம்ப மாட்டியா?
இது என்ன விளையாட்டு விஷயமா வாழ்க்கை விஷயம்?
இல்ல, நான்
முடியாதுல மயிறு
நம்புவியா? இப்ப எனக்கு தெரியாது. நம்புவியா நம்ப
நம்ப முடியாது.
அதுதான் கேட்க. நம்புவியா நம்ப மாட்டியா? அதை மட்டும் சொல்லி நான் சத்தியம் பண்ணுவேன். ஆ, நான் சொல்றேன் நம்பாத வை. நான் சொல்றேன் நம்பாத. நான் சொல்றேன் நம்பாத.
நாய் சொத்து
உனக்கு என்னடா வேணும்? உனக்கு அடிச்சு விடுவாங்க.
எப்படி இப்படிதான் பிரிச்சு விட்டு அலையணும்.
வெற்றி புள்ளி. அருமையான டேக்கிள்.
ஹலோ, என்ன சொல்லு? நான் சொல்றேன் நம்பாத.
VADAKU IYDAIEANKULAM 16 வெற்றி புள்ளிகளும் ஸ்ரீ கோவிந்தபேரி 11 வெற்றி புள்ளிகளும்.
நெட்டு கிடைக்கல திடீர்னு.
அண்ணே பின்னாடி எவ்வளவு இருக்குன்னா தள்ளி நின்னுங்கண்ணே. அண்ணே வடக்கு குளத்துக்கானே முன்னாடி போய் தள்ளி நின்னுங்க. லைன் நம்பர் சரவண என்ன பாக்கா பிளேயர் மட்டும் உட்கார வை, அவுட் ஆன பிளேயரை. 16-11.
நானே ஒத்துக்கிட்டு தான். ஆமா உண்மைதான்.
அண்ணே ஒரு ஆள் மட்டும் பேசுங்க. 16 வடக்கு இடையன்குளம், 11 ஸ்ரீ கோவிந்தபேரி.
பாயிண்ட் ஒரு பாயிண்ட் போடாம வச்சிருக்கேன் நாய்களா. ஒரு பாயிண்ட்
வடக்கு இடையன்குளம் அணியினர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பாயிண்டே போடாம வச்சிருக்கேன்.